என்னடா விஜய் சேதுபதியை பாருக்காக எதுவுமே கேட்கவே இல்லை. சாட்டர்டே எபிசோட்லேயே பாராட்டின விஷயங்கள், அழுத சமாதானம் பண்ண விஷயங்கள் எல்லாத்தையும் கட் பண்ணிட்டாங்க. சாட்டர்டேல பண்ண மாதிரி சண்டேவும் பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இருக்கும். ஆனா கடைசியில பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி பார்வதிக்காக அமித்தே பாத்தீங்கன்னா கேள்வி கேட்டிருப்பாரு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். இந்த வீடியோ நிறைய பேர் ஷேர் ஆகும், முடிஞ்சா லைக் பண்ணிட்டு பாருங்க. அதாவது சாட்டர்டே எபிசோட்ல பாத்தீங்கன்னா பார்வதி அழுதுருப்பாங்க. எஃப்ஜேவா இருக்கட்டும், நிறைய பேர் விக்ரம், நிறைய பேர் சேர்ந்து பாத்தீங்கன்னா டார்கெட் பண்ணி அடி அடின்னு அடிச்சிருப்பாங்க. அந்த வே-, வி-, அந்த வாரம் ஃபுல்லாவே. ஒரு சில இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த கேரக்டர் வந்து வசந்தின்ற கேரக்டர் வந்து வெளியில வந்திருப்பாங்க. ஒரு சில இடத்துல இல்லப்பா நம்ம சட்டிலாம் ஒரு பிளே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருப்பாங்க. அப்படி இருந்தாலும் அந்த கேரக்டரை விட்டு வெளியில வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த பண்ணியிருப்பாங்க. ஆனா வீட்டுல இருக்கவங்க எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு மூட் ஸ்விங் ஆகும், அதாவது பீரியட் பிரச்சனை இருக்கும், அதை வச்சு ஒரு மாதிரி பேசியிருப்பாங்க. இதுல அமித் அவர்கள் பாத்தீங்கன்னா இந்த விக்ரம் இந்த ஸ்ட்ராட்டஜியை சொல்லும் போதே ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு, நீங்க கடைசியில ஒரு ஹீரோ மாதிரி வந்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லவும் கடைசியில அவங்க லிட்டரலி அழுது பிரச்சனையெல்லாம் ஆயிருந்திருக்கும். அந்த லெட்ரு மேட்டர்லையும் பாத்தீங்கன்னா அவங்க ஒரு பிரச்சனை பண்ணியிருந்திருப்பாங்க. அந்த ஒரு சேலை சேலை மேட்டர்லையும் ஒரு பிரச்சனை பண்ணியிருந்திருப்பாங்க. வந்து சொல்லியிருப்பாங்க இந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்க பெண்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அமித் அவர்கள் என்ன சொல்லியிருக்கணும் அப்படின்னா, சரி அவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, ஏதாச்சும் வம்பிழுக்காதீங்க, பிரச்சனை பண்ணாதீங்க, விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. ஆனா அப்படி சொல்லாம அமித் அவர்கள் என்ன சொல்லியிருப்பான், மாசம் மாசம் இதெல்லாம் பிரச்சனை வர்றது தானே, இதெல்லாம் என்ன பெரிய விஷயமா அப்படின்ற மாதிரி ஒண்ணு சொல்லியிருப்பாரு. அந்த விஷயத்த தான் பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி கடந்து போயிடுறாரா, கரெக்டா வந்து அட்ரஸ் பண்றாரா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டான நேரத்துல வந்து விஜய் சேதுபதி வந்து அந்த இதை அட்ரஸ் பண்ணியிருப்பாரு. அமித், நீங்க ஒரு விஷயம் பண்றீங்க, அதாவது அது தப்பு, அதாவது மாசம் மாசம் வருது, அதெல்லாம் நீங்க சொல்லாதீங்க, மத்தவங்களுக்கு வ-, வந்தா வந்து பாத்தீங்கன்னா ரத்தம், பார்வதிக்கு வந்தா தக்காளி சட்னியா, அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாவே கேள்வி கேட்டிருப்பாரு. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா பார்வதிய நாரதர்னு சொல்லியிருப்பாரு. ஏன் அப்படி சொன்னாருன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியவே இல்லை. நீங்க அமைதியா இருந்தா நல்லா இல்ல பார்வதி, கலகத்தை மூட்டுங்க, நீங்க கலகத்தை மூட்டினாதான் நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. இதுல இருந்து என்ன அவர் சொல்ல வர்றாரு அப்படின்னா, பழைய பார்வதியை கொண்டு வாங்க, இந்த வாரம் ஃபுல்லா ஒரு பிளே பண்ணீங்கல்ல அதெல்லாம் பண்ணாதீங்க, டிஆர்பி வரமாட்டேங்குது, நீங்க பழைய மாதிரி அடிச்சு ஆடுங்க எல்லா பேரையும், நீங்க one versus eighteen, one versus ஒருத்தர் விசஸ் எல்லாரும் சேர்ந்து உங்களை அடிப்பாங்கல்ல, அந்த மாதிரி பண்ணுங்க. இப்போதைக்கு முன்னாடி இருந்ததுக்கு வந்து பார்வதிக்கு வந்து சப்போர்ட் வந்து கூடே வந்து கூஜாவா இருந்தது பாத்தீங்கன்னா திவாகர் அவர்கள் தான் இருந்தாரு. அவர் அடுத்த வாரம் வராரு வயல்காடு என்ட்ரி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்தடுத்த வீடியோக்கள் வராரா இல்லையான்னு சொல்லிட்டு நான் தகவல்களை சொல்றேன். இப்போதைக்கு கமருதீன் மட்டும்தான் பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து சப்போர்ட்டிவா இருக்காங்க. இப்ப ஆதிரை வந்து உள்ள வந்துட்டாங்க. அவங்க ஆல்மோஸ்ட் வந்து ஆதிரை உள்ள வந்தோடனே நிறைய பேருக்கு வந்து ஐயையோ இவ என்ன பண்ண காத்திருக்காளோ அப்படின்ற ஒரு லெவல்ல வந்து எல்லாருக்குமே போயிடுச்சு. லிட்ரலி வியானா அண்ட் எஃப்ஜேக்கெல்லாம் வந்து நடுங்க ஆரம்பிச்சு இவ என்ன அடிக்க போறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்தோடனே ஆதிரையை வந்து பாத்தீங்கன்னா பேசியிருப்பாங்க. பார்வதி ஏதோ ஒன்று ஸ்ட்ராட்டஜி பிளான் பண்ணியிருப்பாங்க. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் ஆதிரையும் பார்வதியும் சேர்ந்து ஒரு ஸ்ட்ராட்டஜியை போட்டு அடிச்சு ஆடினாங்க அப்படின்னா இந்த கனியா இருக்கட்டும், அப்புறமேட்டு விக்ரமா இருக்கட்டும், இவங்களோட கேம் பிளான்லாம் கண்டிப்பாவே மாறும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அடுத்த வாரம் வேற டபுள் எவிக்ஷன் இருக்கு. அதுல வந்து யார் சிக்க வாய்ப்பு இருக்கு, எல்லாத்தையும் அடுத்தடுத்த வீடியோக்குள்ள ஃபுல்லாவே பார்க்கலாம்.